கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு இரட்சகரின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கும்படி வசனங்களை வாசிக்கிறேன். ஏசாயாவின் புத்தகம் நாற்பத்து ஐந்தாம் அதிகாரம் இரண்டு மூன்று நான்காம் வசனங்கள். நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன், உன்னை பெயர் சொல்லி அழைக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நானே என்று நீ அறியும்படிக்கு வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பாள்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன். நான் என் தாசனாகிய யாக்கோபின் நிமித்தமும் நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலின் நிமித்தமும் நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்து நீ என்னை அறியாதிருந்தும் உனக்கு நாமம் தரித்தேன். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு நிறைய பேர் பாத்தீங்கன்னா, என் வாழ்க்கையில நான் எதிர்பார்த்த நல்ல காரியம் நடக்கல அப்படின்னு சொல்லி நீங்க சோர்ந்து போயிருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். ஏன் அப்படின்னா, நான் அதாவது என்னுடைய நாமத்தை நீ என்னை அறியல, ஆனா நான் உன்னை தெரிஞ்சுக்கிட்டேன், அதனால நான் உன்னை ஆசீர்வதிக்கும்படிக்கு நான் அப்படி செய்வேன் அப்படின்னு சொல்றாரு. வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பாள்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தின் புதையல்களையும் நான் உனக்கு தருவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எதிர்பார்த்த காரியம் நடக்கலன்னு சொல்லி நீங்க சோர்ந்து போயிருக்க வேண்டாம். கர்த்தர் செய்த நன்மைகளை நினைத்து நீங்க நன்றி செலுத்துங்க. நிச்சயமா ஆண்டவர் நீங்க நினைத்த காரியத்திலே, நீங்க எதிர்பார்த்த காரியத்திலே ஆண்டவர் உங்களுக்கு முன்பதாக சென்று அவர் எல்லா கோணலையும் அவர் செவ்வையாக்கி அவர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பதற்கு அவர் சர்வ வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். உம் அவர் சொல்றாரு பாருங்க, உன்னை பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிற உன் தேவனாகிய கர்த்தர் நான் என்று நீ அறியும்படிக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்போ உன்னை அழைச்ச ஆண்டவர் யார் அப்படின்னா, அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் அவருடைய நாம மகிமைக்காக நிச்சயமா உங்களை ஆசீர்வதித்து தான் அவர் ஆக வேண்டும். அதனால அவர் அழைத்த அவருக்கு ஒரு ஸ்டேட்டஸ் இருக்கு இல்லையா, அவர் எவ்வளவு பெரிய ஆள், அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவருடைய நாம மகிமை விளங்கும்படி நிச்சயமா உங்களை ஆசீர்வதிச்சு தான் ஆகணும். ஏன்னா அவர் உங்களை அழைத்து அறிந்திருக்கிறார். நீ என் நாமம் அறியாதிருந்தும் என்னுடைய நாமத்தை நான் உனக்கு தரித்தேன் அப்படின்னு தான் இங்க ஆண்டவர் சொல்றாரு. நீ என்னை அறியாதிருந்தும் உனக்கு நாமம் தரித்தேன். நீ என்னை தெரிஞ்சுக்கல, நீ என்னை அறியல, ஆனா நான் உனக்கு நாமம் தரித்தேன். நான் உன்னை தேடி வந்தேன், நான் உன்னை தெரிஞ்சுக்கிட்டேன். எப்படி நான் உன்னை கைவிடுவேன்? நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று உங்களை உருவாக்கின, உங்களை தெரிந்து கொண்ட, உங்களை சந்தித்த தேவன் சொல்லுகிறார். நாம் ஜெபிப்போம்.
சர்வ வல்லமுள்ள எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இப்பொழுதும் ஆண்டவரே, நீர் அறிந்து கொண்ட உம்முடைய ஜனங்களை நீர் ஆசீர்வதிக்கும்படி நீர் பேசி இருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, நீர் பேசின உம்முடைய ஜீவனுள்ள வார்த்தைகளின்படியே தகப்பனே, அவர்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா ஆண்டவரே தடைப்பட்ட கதவுகளை உடைத்து ஆண்டவரே திறந்த வாசலை நீர் கட்டளையிட வேண்டும் என்று சொல்லி இயேசு ரட்சகரின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களுக்கு முன்னே போவார், கோணலானவைகளை செவ்வையாக்குவார், உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். God bless you.